ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உனக்கு கஷ்டங்களை கொடுக்க வேண்டும் என்று நினைத்த கொடூர மனம் கொண்டவர் இப்பொழுது உன் வராகி என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கின்றார். என் குழந்தையே, உன் வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று நினைத்ததோடு மட்டுமல்லாமல் இனிமேல் நீ எந்த ஒரு சந்தோஷத்தையும் அடைந்துவிடக் கூடாது என்பதில் கங்கணம் கட்டிக்கொண்டு அலைந்து கொண்டிருக்கின்றார். இவரை நான் கண்டவுடன் அதிக கோபமுற்றது. உண்மை, இவர்களை உன் வாழ்க்கையில் இருந்து விலக்கி வைக்க வேண்டும் என்று நினைத்ததும் உண்மை. ஆனால் அதை உடனடியாக உன் வராகியானவள் நான் செய்யவில்லை. அது ஏன் தெரியுமா? இவர்கள் வேறு யாரோ கிடையாது, உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள். அவர்கள் உன் வாழ்க்கையை அழிக்க நினைப்பதற்கு காரணம் என்னவாக இருக்க முடியும்? எதனால் இது போன்றதெல்லாம் அவர்கள் செய்ய நினைத்தார்கள் என்பதனை நான் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதனால்தான் நான் இந்த விஷயத்தை தெரிந்து கொள்ள என்னவென்று புரிந்து கொள் முயற்சிகள் செய்தேன். அதன் பிறகுதான் உன் வராகி நான் புரிந்து கொண்டேன், என்னதான் உறவுகளாக இருந்தாலும் போட்டிகளும் பொறாமைகளும் இருக்கத்தான் செய்கின்றது. ஒருவருக்கொருவர் நல்லபடியாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் இங்கு யாருக்குமே இல்லை. தன் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனையை ஏற்பட்டது என்றால் அதுபோல மற்றவர்கள் வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் ஏற்பட வேண்டும் என்று தான் நினைக்கின்றார்கள். நாம் தான் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றோம், வாழ்க்கையில் வேதனைகளை அனுபவிக்கின்றோம். அவர்களாவது சந்தோஷமாக இருந்துவிட்டு போகட்டுமே என்ற எண்ணம் இவர்களுக்கு ஒரு பொழுதும் இல்லை. அதனால் உன் வராகியானவள் நானும் அவர்களை விட்டு பிடிக்க நினைத்து விட்டேன். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை உனக்கு வேண்டுமா என்று கூட நீ நினைக்கின்றாய். இப்படி உடன் இருந்து கொண்டே நமக்கு கஷ்டங்களை கொடுக்கின்றார்களே, இவர்களோடு நம்மால் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும் என்று நீ நினைத்தாய். என் குழந்தையே, அவர்களுக்கு நல்ல புத்தி நல்ல புத்தியினை கொடுத்துவிட வேண்டும் என்று தான் உன் வராகி நானும் முயற்சி செய்தேன். ஆனால் அது அவர்களுடைய பிறவி குணமாக இருக்கின்றது. தெய்வத்தின் மீது அவர்களுக்கு எந்த பயமும் இல்லை. ஏனென்றால் தெய்வத்தை விழுந்து விழுந்து கும்பிடுகின்றார்கள். அதனால் தெய்வம் அவர்களை ஒன்றும் செய்யாது என்ற துணிச்சலோடு நின்று கொண்டிருக்கின்றார்கள். நீயோ இவர்களுக்கெல்லாம் தெய்வம் எந்த பதிலும் கொடுக்காதா, இவர்களை தெய்வம் பார்த்து கொண்டிருக்கின்றது என்று நினைக்கின்றாய். ஆனால் அவர்களோ நீ என்ன வேண்டுமானாலும் நினைத்துவிடு, எனக்கு எதுவும் ஆகாது, ஏனென்றால் தெய்வம் உனக்கு உறுதுணையாக இருக்கும் என்று அவர்கள் இருமாப்போடு நின்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் புரியவில்லை. எல்லா தவறுகளையும் செய்துவிட்டு தெய்வம் நமக்கு துணையாக நிற்கும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள்.
தெய்வமானது எந்த ஒரு தவறை அடுத்தவர்களுக்கு செய்தாலும் அவர்களுக்கு உடன் வரமாட்டார்கள், அவர்களுக்கு உறுதுணையாக இருக்க மாட்டார்கள் என்பதனை அவர்கள் என்னமும் புரிந்து கொள்ளவில்லை. அது மட்டுமல்லாமல் தெய்வத்தின் மீது பழி போட்டு கூட தப்பித்து நினைக்கின்றார்கள். இத்தனை நாட்களும் உன்னை தானே வணங்கினேன், நீ எனக்கு எதற்கு தண்டனை கொடுக்கிறாய் என்று தெய்வத்திடம் கேட்கின்ற நிலையில் அவர்கள் இருக்கின்றார்கள். அப்படியானால் தெய்வம் அவர்களை கட்டுக்குள் கொண்டு வந்து விட வேண்டும் அல்லவா? அதுதான் இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடந்திருக்கின்றது. உன் வாழ்க்கையை கெடுக்க நினைத்த அந்த கொடூரமானவர்கள், கொடூரத்தை கொண்டவர்கள் இன்று இந்த வராகி தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விட்டேன். நான் அவர்களை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததோடு மட்டுமல்லாமல் இனி ஒரு பொழுதும் நீ தேவையில்லாத எந்த விஷயங்களையும் செய்ய நினைக்கக்கூடாது என்பதில் அவருக்கு மிகுந்த பாடத்தையும் கற்பித்து தயாராக விட்டேன். இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன நல்ல விஷயங்களை செய்ய போகிறேன் என்று இப்பொழுது சொல்கின்றேன், நீ புரிந்து கொள். உன் வாழ்க்கைக்கு இடைஞ்சலாக இருந்தவர் இப்பொழுது ஒதுங்கி நின்று கொண்டிருக்கின்றார். அவர்களை நான் ஒதுக்கி வைத்து விட்டேன். அப்படியானால் அதன் பிறகாவது உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க வேண்டும் அல்லவா? அதன் பிறகு சந்தோஷம் தவறு உன் மீது இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நடந்து முடிந்த விஷயங்களை பற்றி பேசக்கூடாது. அது வேண்டும் என்றே நடந்ததா, தெரியாமல் நடந்ததா, நடந்து நடந்து முடிந்து விட்டது. மீண்டும் மீண்டும் அதை பற்றியே பேசிக்கொண்டிருப்பதனால் எந்த பலனும் இல்லை என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அதனால் இடைஞ்சல்கள் செய்தவர்களை எல்லாம் நான் விலக்கி வைத்த பிறகும் நீ உன் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள முடியாமல் திணறிக் கொண்டிருக்க கூடாது என்று உன் அம்மா சொல்கின்றேன். இந்த வாழ்க்கையில் இதற்கு மேல் உனக்கு என்ன கிடைக்கும் என்று நீ கேட்பாய். ஆனால் இந்த வராகி உன் வாழ்க்கையே உனக்கு ஒப்படைக்கின்றேன். உன் வாழ்க்கை உன்னோடு உன் துணையோடு சந்தோஷமாக இருந்துவிடக் கூடாது என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றவர்களை இந்த வராகி தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்போகின்ற நேரம் வந்துவிட்டது. அவர்கள் செய்ததை எத்தனை பெரிய தவறு என்று அதன் பிறகு கூட அவர்கள் உணரப்போவதில்லை என்பதை நான் புரிந்து கொண்டேன். ஏனென்றால் புரிந்து கொள்வதாக இருந்தால் இந்த தவறுகள் அவர்கள் ஒரு நாளும் செய்து கொண்டிருக்க மாட்டார்கள் அல்லவா? மற்றவர்கள் சந்தோஷப்படுவதை பார்த்து சந்தோஷம் அல்லவா அவர்கள் அடைந்திருக்க வேண்டும். வாழ்க்கையில் நீ எத்தனை கஷ்டங்களை கடந்து இன்று ஒரு நல்ல நிலையில் இருக்கின்றாய். அந்த சூழ்நிலையிலும் இது போன்ற மனிதர்களால் உன் வாழ்க்கைக்கு கஷ்டம் என்று ஒன்று வருகிறது என்றால் நிச்சயமாக அதனை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதனை நான் அங்கு அறிவேன். எதுவாக இருந்தாலும் இனி உன் வாழ்க்கையை பற்றி நீ கவலைப்படாதே. உன் வாழ்க்கைக்கு இடைஞ்சல் கொடுத்தவர்கள் விலகிவிட்டார்கள். இனிமேல் இந்த வாழ்க்கையை பற்றி நீ கவலைப்பட வேண்டிய விஷயம் உனக்கான நல்ல விஷயங்களை நீ தக்க வைத்துக் கொள்வதுதான். யாராக இருந்தாலும் இனி உன்னுடைய வாழ்க்கையில் எதுவும் செய்துவிட முடியாது. இந்த வராகி அவர்களுக்கு தண்டனை கொடுப்பார் என்பதை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். இனி ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிறைத்து நிற்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, மனதிற்குள் இந்த தாயானவள் உனக்கென்று ஏற்படுத்தி கொடுக்கின்ற அத்தனை விஷயங்களும் இனிமேல் உனக்கு சந்தோஷமானதாக மட்டுமே இருக்கும். உன் வாழ்க்கை, உன்னுடைய வாழ்க்கை துணையுடனான அந்த சந்தோஷம் இந்த வாழ்க்கையில் எத்தனை முறைதான் நீயும் கஷ்டத்தை மட்டுமே அனுபவித்துக் கொண்டிருப்பாய். இனியாவது சந்தோஷத்தை பார்க்க வேண்டும் அல்லவா? அதனால் என் குழந்தை மன நிறைவோடு மன நெகிழ்ச்சியோடு இந்த வராகியானவள் உன் வாழ்க்கையை உனக்கு நல்லபடியாக மீட்டுக் கொடுக்கின்றேன். இனி ஒரு நாளும் நீ சோதனைகளை அனுபவிக்க வேண்டிய காலம் உனக்கு வராது. வாழ்க்கையில் உறவுகளை பிரிக்க நினைப்பதை விட கொடுமை வேறு எதுவும் கிடையாது. அதையே துணிந்து செய்கின்றார்கள் அல்லவா? உன் துணையோடு நீ சிரித்து விட்டால் அவர்களுக்கு வயிற்றெரிச்சல் வந்து விடுகின்றது. அப்படியே ஏன் இதை கெடுத்துவிட வேண்டும் என்று நினைத்தால் அல்லவா? இன்று அவர்களால் எதையும் சிந்திக்க முடியாத அளவிற்கு அவர்கள் வாழ்க்கை சூழ்நிலை மாறப்போகின்றது. நமக்கு ஒன்று என்றால் இவர்கள்தானே நமக்கு உதவி செய்திட வேண்டும் என்ற எண்ணம் துளி அளவு கூட இல்லாமல் வாழ்க்கையை கெடுக்க நினைத்தார்கள் அல்லவா? இனிமேல் தான் செய்தது எத்தனை பெரிய தவறு என்பதனை புரிந்து கொண்டதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் உன் வாழ்க்கையை விட்டு ஒதுங்க நினைப்பார்கள் என்று நினைக்கின்றாயா? நிச்சயமாக இல்லை. அவர்கள் அவர்களாகத்தான் இருக்கப் போகின்றார்கள். ஆனால் இந்த வராகி அவர்களை கட்டுக்குள் வைக்கப் போகின்றேன். இனிமேல் என் குழந்தை உன்னுடைய ஆட்டம்தான் உன் வாழ்க்கையில் ஆரம்பிக்கப் போகின்றது. நீ இனிமேல் இந்த வாழ்க்கையை எப்படி தக்க வைத்துக் கொள்ளப் போகிறாய் என்பது உன்னுடைய மனநிலையை பொறுத்தது, உன்னுடைய செயல்பாடுகளை பொறுத்தது. உனக்கான நேரத்தை நான் உருவாக்கி விட்டேன். இனி அதை நீ உனக்காகத்தான் மாற்ற வேண்டியது. உன் வாழ்க்கையை உனக்கு உன்னுடைய கட்டுக்குள் கொண்டு வர வேண்டியதும் உன்னுடைய பொறுப்பு என்பதை மட்டும் மறந்து விடாதே. நீ இனிமேல் இவர்களை நிச்சயமாக துணிந்து எதிர்த்து நிற்கலாம். ஏனென்றால் என்னுடைய கட்டுக்குள் இருக்கும் பொழுது இவர்களால் அந்த அளவிற்கு பேசிவிட முடியாது. அதனால் என் குழந்தை தைரியமாக துணிந்து நில். நிச்சயமாக இனி இந்த வாழ்க்கை உன்னுடைய கைக்குள் வந்துவிடும். என் அன்பு குழந்தையே, உன் வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் உண்டு. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.